தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காவல்துறை அதிகாரிகளுக்கு கட்சி பதவி வழங்கிய விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காவல்துறை அதிகாரிகளுக்கு கட்சியில் பதவி வழங்கிய விஜய். விஜய் தற்பொழுது தன்னுடைய கட்சியை கட்டமைக்க திட்டமிட்டுள்ளார். கரூர் சம்பவத்துக்கு பிறகு கட்சியின் தொண்டரணியை அவர் கட்டமைப்பு செய்ய முடிவு செய்துள்ளார். கட்சி தொண்டரணி கட்டமைப்பதற்காக ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு பதவி வழங்கியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தில் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு பதவி வழங்கியுள்ளார். குறிப்பாக ஓய்வு பெற்ற DGP, commissioner, deputy commissioner, DSP உள்ளிட்ட 4 முக்கிய காவல்துறை ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு பதவி வழங்கியுள்ளார். இவர்கள் தொண்டர் அணியை வழிநடத்துவார்கள் என்று கூறப்படுகிறது. தொண்டர் அணியை வழிநடத்துவதற்காக ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு நடிகர் விஜய் தன்னுடைய கட்சியில் பதவி வழங்கியுள்ளார். இனிமேல் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐசிஎஸ் ஓய்வு பெற்ற அதிகாரிகளுக்கு நடிகர் விஜய் பதவி வழங்க திட்டமிட்டுள்ளாப்புல. ஓய்வு பெற்ற அரசாங்க ஊழியர்கள் உயர் பதவியில் இருந்தவங்களுக்கும் கட்சியில் வந்து பதவி வழங்க அவர் திட்டமிட்டிருக்காரு. ஆக இனி கொஞ்ச நாளைக்கு அடுத்தடுத்து ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் இவங்களாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைவாங்க. இந்த விழா இன்னும் கொஞ்ச நாளைக்கு நடைபெறும்.